Hello, praise Lord brother, சொல்லுங்கள்.
Praise Lord brother, நாளைக்கு இவாஞ்சலிசம் இருக்குது, வந்துடுவீங்களா நீங்கள்?
இல்லை பிரதர், நாளைக்கு ஒரு நாள் தான் லீவு, என்னால் வர முடியாது பிரதர்.
அப்படியா?
ஆமாம் பிரதர்.
சரி ஓகே.
சரி ஓகே பிரதர்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஓனாக ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் உங்களை ரெகுலராக இங்கே பார்க்குறேன். ஆனால் நீங்கள் என்னை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆமாம், நீங்கள் எந்த சர்ச் போகிறீங்க?
நான் இங்கே தான் பக்கத்தில் ஒரு தமிழ் சர்ச் போகிறேன்.
Oh, nice nice nice. Daily ப்ரேயர்லாம் பண்ணுவீங்களா?
ப்ரேயர்னால தான் என் லைஃபே மாறிச்சு.
நீங்கள் பல வருஷத்துக்கு முன்னாடி இதே பிளேஸில் கவலையோட கண்ணீரோட அழுதுட்டு இருந்ததெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு எந்த ஜாபும் கிடையாது, ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள், சாப்பிட கூட வழி இல்லாமல் தான் இருந்தேன்.
அப்புறம் இப்போ எப்படி உங்கள் லைஃப் மாறுச்சு?
எல்லாம் காட்ஸ் கிரேஸ் தான். நான் பண்ண ப்ரேயர்னால தான் இப்போ நான் என் லைஃப்பில் ஜாலியாக இருக்கேன்.
அப்போ ஆண்டவனுக்குன்னு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
ஆண்டவருக்குன்னு சாட்சி சொல்லியிருக்கேன், தசமபாகம் கொடுத்துருக்கேன், சர்ச்சுக்கு கரெக்டாக போவேன், ப்ரேயர் பண்ணுவேன். இதை விட என்ன பண்ண முடியும் என்னால்?
வேற என்ன பண்ணியிருக்கீங்க?
வேற என்ன பண்ண முடியும் என்னால்? அப்போ எனக்கு கஷ்டம் இருந்துச்சு, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், அவர் எனக்கு கொடுத்தாரு. இப்போ ஜாலியாக இருக்கேன்.
அப்போது உங்களால் எத்தனை ஆத்துமா ஆண்டவரை தேடி ரட்சிக்கப்பட்டு வந்திருக்காங்க? யாரோ ஒருத்தர் சொல்லி தான் உங்களுக்கே ஆண்டவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். அது அப்பா அம்மாவாக இருக்கலாம், அண்ணன் தங்கச்சியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். உங்கள் லைஃப் ரட்சிக்கப்பட்டுடுச்சு, நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க. ஆனால் ஆண்டவரே தெரியாத மக்கள் அழிவின் பாதையில் போயிட்டுருக்காங்களே, அவங்கள பற்றி நீங்கள் என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
ஹலோ, Praise Lord brother.
சொல்லுங்கள் brother.
நாளைக்கு நான் எங்கே எப்போ வரணும்னு மட்டும் சொல்கிறீங்களா?
வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் பிரதர் நான்.
ஓகே பிரதர், கண்டிப்பாக வந்துடுறேன்.
சரி பிரதர், thank you.
ஓகே, பார்ப்போம் brother. Thank you.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த யூகே தேசத்தில் இன்று அநேகர் தங்களோட ஆண்டவரை மறுதளிச்சு, ஏன் சில பேர் ஆண்டவர் பற்றியே தெரியாமல் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்காங்கங்க. அநேக மிஷினரிகளை அனுப்பிய இந்த தேசத்திற்கே இப்போ நிறைய மிஷினரிகள் தேவைப்படுது. இந்த கடைசி நாட்களில் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து வெக்கப்படாமல் பாழான வாழ்க்கையை மாற்றி புதுவாழ்வு தரக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை தைரியமாய் அறிவிக்க ஆண்டவரின் ராஜ்யத்திற்கு அநேக வேலையாட்கள் தேவை.
நம்ம பாரத்தையும் நம்ம கஷ்டங்களையும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவோ நாள் ஒரு நல்ல இரட்சகராக சுமந்திருக்காரே. இருளையும் பாவத்திலையும் அடிமைப்பட்டிருக்கிற இந்த தேசத்தில் யாராவது என்னை பற்றி சொல்லி என்னுடைய காரியத்தை குறித்து யாராவது போவாங்களான்னு நம்ம ஆண்டவர் ஏங்கிக் கொண்டே இருக்கிறாரு. சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பாரத்தை சுமந்து கிறிஸ்துவின் தூதர்களாய் சுவிசேஷத்தை அறிவிக்க நீங்கள் ஆயத்தமா? ஆயத்தமாவோம், பிறரையும் ஆதாயப்படுத்துவோம்.